நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம புவனேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து மரத்தில் கெட்டி வச்சு தீயை வச்சு கொளுத்துறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாயாவும் ஜானகியும் சேர்ந்து அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ரகுராம் வந்து பூமிதிக்கு இறங்க போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து மாயா வந்து தனத்துக்கு கால் பண்ணி விஷயத்தை சொல்லிடுறாங்க. உடனடியாக வந்து பெரியப்பாவை தடுத்து நிப்பாட்டு, அவங்க மேலே வந்து பெட்ரோலை ஊற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தனம் வந்து அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு ரெண்டு லேடிஸை வச்சு அவங்க திருப்பி மஞ்சள் தண்ணி ஊற்றுனதுனால அவர் வந்து தப்பிச்சிடுறாரு. நல்லபடியாக வந்து பூ மிதிச்சு இறங்கிடுறாரு. ஒரு பதட்டத்தோட மாயா வந்து அங்கேருந்து கோயிலுக்கு ஓடியாடுறாங்க. என்ன மாயா எங்கே போன, நீ வருவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், உங்கள் பெரியப்பா வந்து பூ மிதிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல வேளை பெரியப்பா வந்து நல்லபடியாக மிதிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன் இப்படி இதெல்லாம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், இல்லை பெரியம்மா நான் வரும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த புவனேஸ்வரி இருக்கால அவள் வந்து பெரியப்பா பெரியப்பா உடம்புல வந்து மா பெட்ரோலை ஊற்றிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் ஒரு ஆளை வச்சு பெரியப்பா உடம்புல வந்து பெட்ரோலை ஊற்றிட்டாங்க, அதுக்கடுத்து வந்து நான் எப்படியோ வந்து தனத்துக்கு கால் பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு அவகிட்ட சொல்லி அதுக்கடுத்து எப்படியோ வந்து காப்பாற்றியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த புவனேஸ்வரி வந்து இப்படியெல்லாம் பண்ணுவா, இதுக்கு முன்னாடி வந்து கார்த்தியையும் தனத்தையும் சேர்த்து வச்சு நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா எங்கள் ஹஸ்பண்டையே வந்து இப்படி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டால, இனிமேல் வந்து அவளை சும்மா விடக்கூடாது, அவளுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் பெரியம்மா, அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம பெரியப்பா மேலேயே பெட்ரோலை ஊற்றிருப்பா, அவளை விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே அவ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் தேடுறாங்க. பார்த்தா விஷயத்தை தெரிஞ்சு அவங்க நாலு பேர் சாரி அவங்க மூணு பேருமே தப்பிச்சு போக பார்க்காங்க. நம்ம புவனேஸ்வரி, அதுக்கடுத்து லிங்கம், அதுக்கடுத்து கார்த்தியோட அப்பா இருக்கார்ல, அவங்க வந்து வேகமாக காரில் ஏறி வந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக பார்க்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ஏய் புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு கையில் சாட்டையோடு வந்து அந்த இடத்துல ஜானகி வந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏய் என்ன ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. ஏய் எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து என் புருஷன் மேலேயே வந்து பெட்ரோலை ஊற்றிருப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. எப்பட்றா நம்ம யாருக்குமே தெரியாமல் பண்ண விஷயம் வந்து இவ வந்து கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷாக் ஆகி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க, இந்த உண்மையெல்லாம் வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கியா, எல்லா உண்மையுமே தெரிஞ்சு தாண்டி வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பக்கத்தில் வந்து நம்ம மாயா இருக்காங்களா, ஏய் மாயா அந்த கயிறு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே கயிறு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவங்க வந்து இவளை அந்த கெட்டி வச்சு இங்கே வச்சு தோல் உரிச்சா தான் இவளுக்கு வந்து அறிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த இது சாட்டை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. யாரை நம்ம புவனேஸ்வரியை வந்து ஜானகி வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ கார்த்தியோட அப்பா வந்து தடுக்க வராரு. அவரையும் பிடிச்சி அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் வலி தாங்க முடியாமல் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் லிங்கம் வந்து ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆத்தா இவங்களுக்கே இந்த அடினா நம்மளாம் சிக்கணும்னா இவங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு.
புவனேஸ்வரியை வந்து அடிக்க விடாமல் அந்த இடத்துல கார்த்தியோட அப்பா வந்து தடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே வந்து நம்ம மாயா ஜானகி ரெண்டு பேருமே சேர்ந்து கார்த்தியோட அப்பா வந்து தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் பக்கத்தில் ஒரு ரூம் மாதிரி இருக்குது, பாலடைஞ்ச கட்டடம், அதுக்குள்ளே வச்சு அடைச்சிடுற மாதிரி தான் காட்டுறாங்க. அடைச்ச உடனே இங்கிட்டு வந்து நம்ம புவனேஸ்வரியை இப்போ ஜானகி வந்து அடி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. அவங்க வந்து வலி தாங்க முடியாமல் கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. டக்குன்னு வந்து ஏய் மாயா அந்த கயிறை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மரத்திலே வந்து கெட்டி வச்சு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வலி தாங்க முடியாமல் ஆன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் இதுக்கு மேலே வந்து உன்னை உயிரோட வச்சுக்கிட்டு இருந்தா எங்கள் குடும்பத்தில் யாரை வேணால் வந்து நாங்கள் இழக்கிற மாதிரி வந்துடும். இனிமேல் நீ உயிரோட இருந்தால் தானே அதெல்லாம் செய்வ, உன்னையவே இந்த இடத்துல நான் கொளுத்திட்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அதிரடியாக முடிவு எடுக்காங்க. ஏய் மாயா அந்த பெட்ரோல் எடுத்து இவன் மேலே ஊற்று அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயா வந்து விறுவிறுன்னு போய் நம்ம ஜானகி இருக்காங்கல்ல, ஜானகி மேலேயே வந்து அந்த பெட்ரோல் எல்லாம் ஊற்றுற மாதிரி தான் காட்டுறாங்க. ஊற்றுனோடனே வேண்டாம் ஜானகி விட்டுரு, வேண்டாம் ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என்னோட புருஷன் மேலேயே இப்படியெல்லாம் பண்ணியிருப்ப, நீ சாக வேண்டியதான், பெரியம்மா வச்சு விடுங்க கொளுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா ஜானகி வந்து அந்த தீ தீ தீப்பந்த மாதிரி இருக்குது, அதை கொண்டு போய் புவனேஸ்வரி மேலே கொண்டு போய் வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.